நமஸ்தே. இந்த channel guidance to learn Hindi. இந்த வீடியோவில் நம்ம FutureTense தான் பார்க்க போகிறோம். ஹிந்தியில் ஒரு FutureTense சென்டென்ஸை எப்படி மேக் பண்ணுறது அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். FutureTense ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம்னா பவிஷ்ய கால் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்த வீடியோஸில் எல்லாமே ப்ரெசன்ட் டென்ஸ் சென்டென்ஸ் எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் எப்படி மேக் பண்ணுறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பார்க்குறப்ப டென்ஸ் வச்சு பார்க்குறப்ப ரூட் வேர்ப் அப்படிங்கிறது தான் மெயின். ஸோ ரூட் வேர்ப் என்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் அந்த வேர்பை சென்டென்சஸில் டென்சஸ் யூஸ் பண்ணி எழுத முடியும். ஓகேங்களா? ரூட் வேர்ப் தெரிஞ்சால் அதை எப்படி மாற்றணும்னா அது ப்ரெசன்ட் டென்ஸாக மாறும், எப்படி மாற்றினா அது ப்ரெசன்ட் கண்டினியூஸாக டென்ஸாக மாறும் அப்படிங்கிறதுக்கு ரூல் கொடுத்துருந்தேன். அதே மாதிரி தான் இங்கே உங்களுக்கு ஃப்யூச்சர் டென்ஸுக்கும் ரூல் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க, இது வரைக்கும் நான் என்னோட இந்த சேனலில் உள்ள ஹிந்தி வீடியோவே நான் பார்த்தது இல்லை அப்படிங்கிறவங்க இந்த ஸ்லைடையும் நெக்ஸ்ட் வரப்போகிற ஸ்லைடையும் நல்லா பாருங்கள். உங்களால் நீங்களாக இதே மாதிரி நிறைய சென்டென்சஸ் மேக் பண்ண முடியும். அதில் கொடுத்துருக்க ஒரு சில சென்டென்சஸை நீங்களாவே ஆன்சர் சொல்ல முடிஞ்சதுன்னா நீங்கள் இந்த சேனல் உள்ள வீடியோஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கும். இது ரூல், இதெல்லாம் வேர்ட்ஸ். ஸோ இப்படி தான் நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணணும்னு இருக்கும். ரூல் கொடுத்துறப்ப நீங்கள் உங்களோட ஓன் சென்டென்சஸை அந்த ரூல் யூஸ் பண்ணி மேக் பண்ண முடியும். ஸோ நிறைய வேர்ட்ஸ் மட்டும் தெரிவிட்டா நீங்களாக மேக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த சவாலை நீங்கள் இதில் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ரூல்ஸை நல்லா பாருங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நல்லா கேட்டுட்டு நெக்ஸ்ட் ஸ்லைடையும் பாருங்கள். பார்த்துட்டு சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரூல்ஸ் பாருங்கள். நம்ம எப்போவுமே என்ன செய்வோம் அப்படின்னா சப்ஜெக்ட் பொறுத்து தான் வேர்ப் எழுதுவோம். நான் அப்படின்னு சொன்னால் நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஃபியூச்சர் டென்ஸில் சொல்ல போனால் நான் டாக்டர் படிப்பேன், நான் வந்து MBBS படிப்பேன் அப்படின்னு சொல்லுவோம். அவன் அப்படின்னு சொல்லும்போது அவன் MBBS படிப்பான், அவன் கண்டிப்பாக MBBS படிப்பான். அவன் சொன்னா படி அப்படிங்கிறது கூட பான், படிப்பான், இப்பான்னு சேர்க்கிறோம். நான் சொன்னா படிப்பேன், இப்பேன் அப்படின்னு சேர்க்கிறோம். ஸோ யார் செய்யறாங்க அந்த ஆக்ஷனை அதை பொறுத்து வேர்பு மாறுது. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் நான் உங்களுக்கு ரூல் சொல்றேன் பாருங்க. மேனா என்ன அர்த்தம்னா ஐ அப்படின்னு அர்த்தம். ஸோ I நான் அப்படின்னு சொல்றோம், சரிங்களா? மேனா நான் அப்படின்னு அர்த்தம். நான் சொல்லும்போது ரூட் வேர்ப் என்னவோ அந்த வேர்பு கூட என்ன சேர்த்துக்கணும்னா ஊங்கா அப்படின்னு சேர்த்துக்கணும். யாரா இருந்தா ஒரு பாய், ஒரு மேல் சப்ஜெக்டா இருந்ததுன்னா ஒரு பாய் சொல்லும்போது ஊங்கான்னு சேர்த்து சொல்லணும். ஒரு கேர்ள் சொல்லும்போது ஃபீமேல் சப்ஜெக்டா இருந்ததுன்னா வேர்பு கூட ஊங்கி சேர்த்துக்கணும். ஓகேங்களா? மே அப்படின்னு சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள் வேர்பு வந்து ஆ, ஆனா என்ன அர்த்தம்? கம்முன்னு அர்த்தம், வர்றதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ரூட் வேர்ப் ஆ தான். ஸோ ஒரு பாயா இருந்தா நான் வருவேன் எப்படி சொல்லுவான்? மே ஆ கூட ஊங்கா சேர்த்து ஆ ஊங்கா அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வருவேன், I will come அப்படின்னு அர்த்தம். ஒரு கேர்ள் சொல்லணும்னா எப்படி சொல்லணும்? மே ஆங்கிற ரூட் வேர்பு கூட ஊங்கி சேர்த்துக்கணும். ஆ ஊங்கி அப்படின்னா நான் வருவேன்னு ஒரு கேர்ள் சொல்றான்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, சப்ஜெக்ட் தும். தும்னு இருந்ததுன்னா பாய் சொல்லணும்னா வேர்பு கூட ஓகே அப்படின்னு சொல்லணும். கேர்ள்னா வேர்பு கூட ஓகி சொல்லணும். ஓகே, ஓகி. தும் ஆவோகே கியா, கியா சேர்த்தானால இப்ப தும் ஆவோகே அப்படின்னா என்ன அர்த்தம்? தும்னா நீ, ஆவோகே ஆனா கம்னு சொல்லியிருந்தோம், ஆவோகேனா வருவ, நீ வருவ, you will come அப்படின்னு அர்த்தம். நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒரு சென்டென்ஸ் கூட கியா சேர்த்துட்டோம்னா அதை கொஸ்டின் கேட்குற மாதிரி, நீ வருவியா அப்படின்னு கொஸ்டின் கேட்குற மாதிரி. தும் ஆவோகே அப்படின்னா நீ வருவ அப்படின்னு அர்த்தம். தும் ஆவோகே கியா அப்படின்னா நீ வருவியா அப்படின்னு அர்த்தம். ஸோ பாய் சொல்லணும்னா ஓகே சேர்த்துக்கணும், கேர்ள் சொல்லணும்னா ஓகி சேர்த்துக்கணும். ஸோ தும் ஆவோகே கியா அப்படின்னா will you come அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, யஹ். யஹ்னா என்ன அர்த்தம்? இவன், இவள், இது, இந்த நாலு மீனிங்லையும் யஹ் யூஸ் பண்ணிக்கலாம். வகனா இவன், இவள், சாரி, வகனா அவன், அவள், அது, அந்த. யஹ் இவன், இவள், இது, இந்த. வகனா தூரமா இருக்கிறவங்கள சொல்றது. அவன், அவள், அது, அந்த எல்லாருமே ஒரு சிங்குலர் பர்சனை பத்தியோ ஒரு சிங்குலர் சப்ஜெக்டா வர்றது தான் எல்லாமே. ஒருத்தர் பத்தி பேசுறோம், அது ஒண்ணு நம்ம ஏஜ் குரூப் இருக்கிறவங்க இல்லை நம்மளை விட கீழே ஏஜ் குரூப் இருக்கிறவங்க. அதாவது மரியாதையா சொல்லாம நீ மரியாதையா சொல்லாம அவன் இவன் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற சிங்குலர் சப்ஜெக்ட்டுக்கு வேர்பு கூட ஏகா சேர்க்கணும். பாயா இருந்தா வேர்பு கூட ஏகா, ஃபீமேலுக்கு வேர்பு கூட ஏகி சேர்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆயேகா, வஹ் ஆயேகா அப்படின்னா அவன் வருவான், வஹ் ஆயேகி அப்படின்னா அவள் வருவாள் அப்படின்னு அர்த்தம். ஏ, வே, ஹம், ஆப். ஏனா என்ன மீனிங் படிச்சிருக்கோம்? இவர், இவர்கள், இவைகள், தே, தீஸ் அப்படின்னு படிச்சிருப்போம். இவர் அப்படின்னு ஒருத்தர் மரியாதையா சொல்றது, இவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேரை சொல்றது, அண்ட் இவைகள் அப்படின்னு குரூப் ஆஃப் திங்ஸையோ இல்லை குரூப் ஆஃப் அனிமல்ஸ், பேர்ட்ஸ் அந்த மாதிரி சொல்றது. ஸோ ஏ அப்படின்னா பக்கத்துல இருக்கிற குரூப் ஆஃப் பீப்புளையோ இல்லை ஒருத்தரை இவர் அப்படின்னு மரியாதையா சொல்றதுக்கோ ஏ யூஸ் பண்ணுவோம். வே அப்படிங்கிறது எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? தூரமா இருக்கிறாங்க அவர் அப்படின்னு ஒருத்தரை மரியாதையா சொல்றோம், அது இருக்கிறாரே அவர் அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ தூரமா இருக்கிற ஒருத்தரை அவர் அப்படின்னு மரியாதையா சொல்றதுக்கு. அண்ட் அவர்கள் நம்மளை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்காங்க, அப்போ அவங்களாம் எப்படி சொல்லுவோம்? இவர்கள்னு சொல்ல மாட்டோம், அவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவர்கள்னு சொல்றதுக்கு அண்ட் then அவைகள், குரூப் ஆஃப் திங்ஸையோ பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் அந்த மாதிரிலாம் சொல்றதுக்கு வே அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணுவோம். தென் ஹம், ஹம்னா என்ன மீனிங்? We, நம்மளையும் சேர்த்து இன்னும் நிறைய குரூப் ஆஃப் பீப்புளை சேர்த்து சொல்றோம். வி நாம், நாம், நாங்கள் அப்படிங்கிற மீனிங். நெக்ஸ்ட் ஆப். ஆப்னா என்ன அர்த்தம்? நீங்கள், நீங்க அப்படின்னு ஒருத்தரை மரியாதையா சொல்றது. ஸோ இங்க இவர், அவரு, நீங்க அப்படின்னு மரியாதையா சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. அண்ட் then குரூப் ஆஃப் ப்ளூரல் சப்ஜெக்ட்ஸும் வருது. ஓகேங்களா? அவைகள், அவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ப்ளூரல் இல்லைன்னா ரெஸ்பெக்டட் சப்ஜெக்ட் வந்ததுன்னா பாயாக இருந்தால் வேர்பு ப்ளஸ் ஏங்கே சேர்த்துக்கணும், கேர்ளாக இருந்தால் வேர்பு ப்ளஸ் ஏங்கி சேர்த்துக்கணும். ஓகே, இதுதான் ரூல். ஊங்கா ஊங்கி, ஓகே ஓகி, ஏகா ஏகி, ஏங்கே ஏங்கி, இதுதான் ரூல். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஸ்லைடில் சில சென்டென்சஸ், வேர்ட்ஸ் இதெல்லாம் பார்க்கலாம். ஸோ இந்த பேஜை இந்த வீடியோவில் சவால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்திருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்க மட்டும், அதாவது இது வரைக்கும் நம்ம வீடியோஸை பார்த்ததே இல்லை, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம வீடியோஸை பார்த்ததே இல்லைன்னா அவங்க மட்டும் இதை பாருங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லோரும் ரெஃபர் பண்ணிட்டு வந்தவங்க இதை கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு கூட பார்த்துக்கலாம். இந்த பேஜ் உங்களுக்கானது இல்லை. ஸோ இதில் பாருங்கள், ஏன்னா இந்த வேர்ட்ஸ், இதில் இருக்கிற வேர்ட்ஸு, வேர்ப் எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. ஸோ நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம். புதுசாக வந்தவங்க இதை பாருங்கள். ப்ரொனவுன் எழுதியிருக்கோம். ப்ரொனவுன்னா பெயர், பிரதி பெயர் சொல்லுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஒரு பெயருக்கு பதிலாக வேற ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறோம், அதை அவங்களே குறிக்கிற மாதிரி. சரிங்களா? நான் என் பேரை சொல்லாமல் அது என் பேரை சொல்கிறதுக்கு பதிலாக நான் அப்படின்னு சொல்லிப்பேன். ஸோ அதுதான். ஸோ மே அப்படின்னா நான் அர்த்தம். ஸோ இதில் என்னை வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருந்தேன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா என்ன சைலண்டாக ப்ரொனன்சியேஷன் பண்ணணும். இதில் மேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, மே அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா என்ன அர்த்தம்? நான், ஐ அப்படின்னு அர்த்தம். என்ன வந்து அந்த மூக்குலேருந்து சவுண்டு வர மாதிரி, அது சொல்லியும் சொல்லாமல் சொல்லணும், மே. நெக்ஸ்ட் பாருங்க, வ ஹச் எழுதியிருக்கோம். இதில் ஹச் சவுண்டை நம்ம ஸ்பெல் பண்ணக்கூடாது, வ. ஓகேங்களா? வ ஹாவை வந்து ஃபுல்லாக சொல்லக்கூடாது, சைலண்ட் ப்ரொனன்சியேஷனாக இருக்கணும். ஸோ அதனால தான் அதை க்ரீன் கலரில் கொடுத்துருக்கேன். ஸோ வ அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவன், அவள், அது, அந்த அப்படின்னு அர்த்தம். வேர்ப் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேர்ப் நான் கொடுத்துருக்கேன். நான் ஆல்ரெடி ரூல்ஸ் சொன்னப்போ சொன்னேன், ரூட் வேர்பை தான் நம்ம டென்ஸில் மாற்ற போகிறோம். ப்ரெசன்ட் டென்ஸோ பாஸ்ட் டென்ஸோ ஃபியூச்சர் டென்ஸோ மாற்றுறதுக்கு நமக்கு ரூட் வேர்ப் தேவைன்னு சொன்னோம். அதில் ரெண்டு வேர்ப் நாங்கள் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் வேர்ப் என்னன்னா ஆ. ஆனா என்ன அர்த்தம்? கம், வா அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு கேல். கேல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பிளே, விளையாடு அப்படின்னு அர்த்தம். கேல் அப்படின்னு சொல்லணும், விளையாடுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு வேர்ட்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு சென்டென்ஸ் மேக்ஸ் பண்ணுறதுக்காக சில வேர்ட்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன் பாருங்க. மேன், இது எப்படி சொல்லணும்? மே, மே இன். இன்ன வந்து சைலண்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், அதனால மே, மே இன்ன சைலண்டாக பண்ணணும், மே. இது பாருங்க மே, ஓகேங்களா? மை அப்படிங்கிற சவுண்ட்ல மே. இது மே, மே, மே இன்னு சைலண்ட், மே. மே அப்படின்னா என்ன அர்த்தம்னா இங்கிலீஷ்ல இன், தமிழ்ல இல், கையில், காலில் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த இல் அப்படிங்கிறதுக்கு தான் மே அப்படின்னு ஹிந்தியில சொல்லுவோம். நெக்ஸ்ட் மைதான்.
மைதான் அப்படின்னா கிரவுண்டு. மைதா இன், மைதான்னா கிரவுண்ட், மைதானம் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் கல். கல்லுன்னா என்ன அர்த்தம்னா எஸ்டர்டே அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு, டுமாரோன்னு அர்த்தம். எஸ்டர்டே டுமாரோ, நேற்று நாளை ரெண்டுக்குமே கல்லுங்கிற வேர்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் யஹா. யஹா இந்த எண்ணெய் வந்து சைலண்ட், ய ஹா என் சைலண்ட் ப்ரொனன்சியேஷன். யஹா இல்லைன்னா இதர். யஹா இல்லை இதர் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹியர், இங்கே அப்படின்னு அர்த்தம். ஹியர் இங்கே அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த வேர்ட்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணலாமா? என்ன மேக் பண்ண பாருங்க. நான் நாளை இங்கே வருவேன், நான் நாளைக்கு இங்கே வருவேன் அப்படின்னு சொன்னோம். நம்ம ரூல்ஸ்ல என்ன பார்த்தோம்? மே நான்னு சொல்லணும்னா என்ன வரணும்? சப்ஜெக்ட் அந்த வேர்பு கூட ஊங்கா இல்லைன்னா ஊங்கி ஆட் பண்ணணும்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஊங்கா இல்லை ஊங்கி ஆட் பண்ணணும்னு பார்த்தோம். இப்போ நான் அப்படிங்கிறதுக்கு இங்கே என்னது? மே. ஓகேங்களா? மே. நாளை அப்படிங்கிறதுக்கு நேற்று நாளை ரெண்டுக்குமே கல் தான். ஓகேங்களா? நான் நாளைக்கு, மே கல். இங்கே அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லணும்? இங்கேக்கு யஹா, இங்கே. வருவேன் அப்படிங்கிறதுக்கு ரூட் வேர்ப் என்னது? ஆ அப்படிங்கிறதா ரூட் வேர்ப். ஆ கூட என்ன சேர்க்கணும்? ஊங்கா. ஆ கூட ஊங்கா சேர்த்தா ஆ ஊங்கா. ஓகேங்களா? இதுதான் அந்த sentence. Tomorrow I will come there. So நாளைக்கு நான் அங்கே வருவேன். எப்படி சொல்லணும்? கல் மே யஹா இல்லைன்னா இதர் ஆவுங்கா. நாளைக்கு நான் இங்கே வருவேன். கல் மே இதர் ஆவுங்கா இல்லைன்னா கல் மே யஹா ஆவுங்கா. நெக்ஸ்ட் பாருங்க, அவன் நாளை மைதானத்தில் விளையாடுவான். அவன் நாளைக்கு கிரவுண்ட்ல போய் விளையாடுவான். Tomorrow he will play in the play ground. இதை எப்படி சொல்லணும்? அவன் அப்படின்னா என்னங்க பார்த்தோம்? அவன், அவள், அது, அந்த, இந்த நாலுக்குமே வ தான் யூஸ் பண்ணணும். ஸோ வ என்னைக்கு? நாளை. நாளைக்கு கல். ஸோ வ கல் மைதானத்தில். மைதானம்க்கு என்ன படிச்சோம்? மைதான். சரிங்களா? மைதானத்தை ஹிந்தியில எப்படி சொல்லுவாங்க? மைதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல் மைதானத்தில் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லணும்? மே, மைதான் மே. ஸோ வ கல் மைதான் மே விளையாடுவான். விளையாடுறதுக்கு என்ன வேர்பு? கேல். விளையாடுறத ஹிந்தியில எப்படி சொல்லுவாங்க? கேல்னு சொல்லுவாங்க. ஸோ விளையாடுவான், அதை ஃபியூச்சர் டென்ஸாக மாற்றணும். ஸோ நம்ம ரூல்ஸ் படி என்ன பார்த்தோம் அப்படின்னா யஹ வஹ யஹ வ சிங்குலர் சப்ஜெக்ட்டுக்கெலாம் என்ன பார்த்தோம்? பாயாக இருந்தால் வேர்பு ப்ளஸ் ஏகா சேர்க்கணும், கேர்ளாக இருந்தால் வேர்பு ப்ளஸ் ஏகி சேர்க்கணும்னு பார்த்தோம். ஸோ அப்போ இங்கே என்ன வரணும்? சப்போஸ் பாயா, இவன் அவன்கிறது பாய் தான். ஸோ அப்போ நம்ம வேர்பு கூட ஏகா சேர்க்கணும். அப்போ என்ன வரணும்? வ கல் மைதான் மே கேலேகா, கேல் பிளஸ் ஏகா, இல் பிளஸ் ஏ லேன்னு மாறும். கேலேகா, கேல் பிளஸ் ஏகா கேலேகா. வ கல் மைதான் மே கேலேகா. ஸோ இது ஈஸியாக இருக்குதா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா இதே மாதிரி தான் நம்மளோட வீடியோஸும் எல்லாமே இருக்கும். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலில் உள்ள எல்லா வீடியோஸையும் பாருங்கள். இது நான் யாருக்கு சொல்கிறேன்னா இப்போ புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு சில சென்டென்சஸ் பார்க்கலாம். பாருங்க, tomorrow I will send your new mobile. நாளைக்கு நான் உன்னுடைய புது மொபைலை அனுப்புவேன், நான் நாளைக்கு அனுப்புவேன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதை எப்படி சொல்லணும்? ஸோ ஆல்ரெடி பார்த்துருக்கோம். மே வந்தால் என்ன ரூல் பார்த்துருக்கோம்? ஊங்கா ஊங்கி வரணும்னு பார்த்துருக்கோம். ஸோ அப்போ நாளைக்கு அப்படின்னு சொல்லும்போது கல் நான் மே உன்னுடைய புதிய மொபைல், உன்னுடைய என்னுடைய இதெல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருக்கோமா? உன்னுடையங்கிறதுக்கு என்ன பார்த்துருக்கோம்? தும்ஹாரா, தும்ஹாரா. புதியனா நியூ, நியூக்கு என்னது? நயா, நயா. மொபைலுக்கு மொபைல்லையும் சொல்லிக்கலாம். நம்ம எப்படி தமிழில் வந்து இங்கிலீஷ் வேர்ட்ஸையும் இன்க்ளூட் பண்ணி பேசுகிறோமோ அதே மாதிரி ஹிந்திலையும் தமிழில் என்னென்ன வேர்ட்ஸ் எல்லாம் இங்கிலீஷில் சொல்கிறோமோ அதை இங்கிலீஷில் சொல்லியே சொல்லலாம். சரிங்களா? எல்லா லாங்குவேஜஸ் எல்லாமே இப்போ நம்ம கலந்து தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ மொபைலுக்கு மொபைல்லே நீங்கள் சொல்லிக்கலாம். கல் மே துமாரா நயா மொபைல் பேஜூங்கா. ஸோ இங்கே என்ன எழுதியிருக்காங்க? பேஜூங்கா. இதை வந்து பேன்னு வாசிக்கக்கூடாது, பேன்னு வாசிக்கணும். ஸோ இங்கிலீஷ்லையும் ப்ரொனன்சியேஷன் கொடுத்துருக்கோம் பாருங்க, பேஜூங்கா. ஸோ அப்போ பேஜூங்கா எங்கே சொன்னோம்? இங்கே நம்ம ரூல்ஸ் படி பாய்ஸுக்கு ஊங்கா சேர்க்கணும்னு சேர்த்துருக்கோம். ஸோ இங்கே ஊங்கான்னு சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே ரூட் வேர்ப் என்னவா இருக்க முடியும்? நீங்களே பாருங்க, பேஜூங்கா. அப்ப ஊங்காவை இதுல இருந்து ரிமூவ் பண்ணோம்னா பேஜ், பேஜ் பிளஸ் ஊங்கா தான் பேஜூங்கா. ஸோ அப்ப பேஜ் அப்படிங்கிறது தான் என்னது? பேஜ். எப்படி சொல்லணும்? பேஜூங்கா. பேஜ் அப்படிங்கிறது தான் இங்க என்ன அப்படின்னா சென்ட் பண்றது, அனுப்புறது அப்படிங்கிறதுக்கு ரூட் வேர்ப். பேஜ் அப்படின்னா என்ன அர்த்தம்? அனுப்புறது அப்படிங்கிறத ஹிந்தியில அதுக்குரிய ரூட் வேர்ப் பேஜ். அதை என்ன டென்ஸ்ல மாத்தணுமோ அதை மாத்தி எழுதுவோம். ஸோ இன்னைக்கு நீங்க புதுசா ஒரு வேர்ப் கத்துட்டு இருக்கீங்க, பேஜ். பேஜ்னா என்ன அர்த்தம்? சென்ட், அனுப்புறதுன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, when will you go there? நீ எப்ப அங்க போவ, நீ எப்ப அங்க செல்வாய். நீ அப்படின்னு சொல்றதுக்கு தும், எப்பொழுது அப்படிங்கிறதுக்கு என்னன்னா கப். கொஸ்டின் வேர்டு என்னதுன்னா கப். கப்னா வென், எப்பொழுது அப்படின்னு அர்த்தம். நீ எப்பொழுது அங்கே செல்வாய் அப்படின்னு சொல்லணும். அங்கேங்கிறதுக்கு உதர், இல்லைன்னா உதர்னு சொல்லலாம், இல்லைன்னா வஹானும் சொல்லலாம். ஸோ உதர் செல்வாய், போவ அப்படின்னு சொல்லணும். போறதுக்கு என்னது ஹிந்தியில ரூட் வெர்ப் ஜா. ஓகே, ஜா கூட என்ன சேர்த்துக்கணும்? தும்க்கு ரூல் படி ஓகே இல்லைன்னா ஓகி சேர்த்துக்கணும். ஸோ இப்போ நீங்க பாய் பத்தி சொல்லணும்னா ஜாவோகே அப்படின்னு சொல்லுவீங்க. தும் கப் உதர் ஜாவோகே அப்படின்னு ஒரு பாயை பார்த்து கேட்டோம்னா என்ன அர்த்தம்? நீ எப்போ அங்கே போவேன்னு அர்த்தம். இதே ஒரு கேர்ள் பார்த்து கேட்கணும்னா தும் கப் உதர் ஜாவோகி, உதர் ஜாவோகி அப்படின்னு கேட்கணும். Next, she will be in Chennai tomorrow morning. அவ நாளைக்கு காலையில சென்னையில இருப்பா. ஸோ அவள் அப்படின்னா வ, கல், நாளைனா கல், காலைனா சுப அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை சுபே அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சபேரே அப்படின்னு சொல்லுவாங்க. காலையிலங்கிறதுக்கு சபேரே அப்படின்னு சொல்லுவாங்க, சுபே பேச்சு வழக்கில் சொல்லும்போது சுபே அப்படின்னு சொல்லுவாங்க. சுப சுப சென்னை மே, சென்னையில் அப்படின்னு சொல்லும்போது சென்னை மே. இருப்பாள் அப்படிங்கிறதுக்கு நமக்கு இருக்கிறாள் அப்படின்னு சொல்லணும்னா ஹை அப்படின்னு சொல்லுவோமா? இருக்கிறான், இருக்கிறாள், இருக்கிறது அப்படின்னா ஹை சொல்லுவோம். ஓகேங்களா? இருப்பா, அவ இருப்பா அப்படின்னு சொல்றதுக்கு என்னன்னா ஹோ அப்படின்னு சொல்லுவோம். ஹோகி அப்படின்னு சொன்னோம்னா இருப்பாள் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஹோகி அப்படின்னா இருப்பாள். ஸோ நமக்கு நீங்க ரூல்ஸ் படி ஏகா ஏகி தான் நம்ம படிச்சோம். பட் இது ஒண்ணு, இந்த இருப்பாள் அப்படின்னு சொல்றது தனி ஒரு என்னது, நம்ம ஹை அப்படின்னு படிச்சோம். ஹே அப்படின்னா என்ன அர்த்தம்? இருப்பா, இருக்கிறான், இருக்கிறாள், இருக்கிறது, அது எல்லாமே ஒரு ஆக்சிலரி வேர்ப் மாதிரி, அப்படிதானா? ஸோ அப்போ ஹோகினா இருக்கிறா, இருப்பாள் அப்படிங்கிறது எக்ஸாக்டா இங்கிலீஷ்ல மீனிங் எடுத்தோம்னா வில் அப்படின்னு அர்த்தம், will be அப்படின்னு அர்த்தம். ஸோ அதுக்கு ஹிந்தியில எப்படி சொல்லணும்னா ஹோகி. ஓகேங்களா? ஸோ இதுக்கு செப்பரேட்டா ஒரு வேர்ப் வேர்டு அப்படிங்கிறது கிடையாது. இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு வேர்ப் வேர்டுங்கிறது கிடையாது. ஓகேங்களா? இது வில், அதாவது எப்படி ஆக்சிலரி வேர்பு சொல்லுவோமோ அந்த மாதிரி. ஸோ அவ வந்து ஒரு கேர்ள் பத்தி நம்ம சொல்றோம், அதனால இங்க ஹோகி சொல்றோம். இருப்பான் அப்படின்னா ஹோகா சொல்லணும். வக்கல் சுப சென்னை மே ஹோகி, சென்னையில இருப்பா. Next, when will they come? அவங்க எப்போ வருவாங்க? வே கப், எப்பொழுதுங்கிறதுக்கு கப்புன்னு படிச்சோம். வருவாங்க என்ன ரூலு? ஏ வே ஹம் ஆப் எல்லாத்துக்குமே என்ன ரூலு? ஏங்கே ஏங்கி. பாயா இருந்தா ஏங்கே. ஸோ வே கப் ஆயேங்கே. ஸோ நிறைய பேர் வராங்க, அவங்க எப்போ வராங்க அப்படின்னு கேட்கறதுக்கு வே கப் ஆயேங்கே. கேர்ள்ஸை பத்தி சொல்லணும்னா ஆயேங்கி. ஸோ இப்போ கேர்ள்ஸும் பாய்ஸும் சேர்ந்து இருக்கிறாங்கிறப்ப ஆயேங்கன்னே சொல்லிக்கலாம் நம்ம. வே கப் ஆயேங்கே, அவங்க எப்போ வருவாங்க?
They will come today evening. அவங்க இன்னைக்கு ஈவினிங் வருவாங்க, இன்னைக்கு மாலையில் வருவாங்க. அவர்கள் இன்று மாலை வருவார்கள். எப்படி சொல்லணும்? வே இன்று அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும்னா ஆஜ். இன்று டுடே அப்படின்னு சொல்றதுக்கு ஆஜ். வே ஆஜ். ஈவினிங்க்கு ஹிந்தியில் ஷாம்கோ. ஷாம்கோ அப்படின்னா ஈவினிங். வருவாங்க, ஆ கூட என்ன சேர்க்கணும்? ஏங்கே சேர்த்துக்கணும். ஆ ஏங்கே. வே ஆஜ் ஷாம்கோ ஆயேங்கே. அவங்க இன்னைக்கு ஈவினிங் வருவாங்க. We will bath on river. நம்ம we will take bath on river. நம்ம நதியில போய் குளிப்போம், ஆத்துல போய் குளிக்கலாம். எப்படி சொல்லணும்? We hum take bath on river. நதியில் அப்படின்னு சொல்லும்போது நதி பர். ஆக்சுவலி இதை பாருங்க, நதியில் தானே வந்திருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. பட் நம்ம இங்கிலீஷ்ல சொல்லும்போது எப்படி சொல்லுவோம்னா ஆன் ரிவர், நம்ம நதி மேல குளிக்கிறோம் அப்படிங்கிறது தான் எக்ஸாக்டா சொல்ல வேண்டியது. நம்ம வந்து தமிழ்ல நதியில குளிப்போம்னு சொல்லுவோம். ஆக்சுவலா ஆன் தான் இதுல யூஸ் பண்ண வேண்டிய வேர்டு. ஓகேங்களா? ஸோ நதி மேல குளிப்போம்னு இங்கிலீஷ்ல எப்படி நதி மேல குளிப்போம்னு சொல்றாங்களோ அதே மாதிரி ஹிந்திலையும் அப்படிதான் சொல்லுவாங்க. நதியில குளிப்போம் அப்படிங்கிறத நதி மேல குளிப்போம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ நதி பர்ன்னு தான் சொல்லணும். நதி பர். நஹா அப்படிங்கிறது ரூட் வேர்ப், அதுக்கு மீனிங் என்னதுன்னா குளிக்கிறது. ஸோ நஹா கூட ஏங்கே சேர்த்தா நஹா ஏங்கே. இன்னைக்கு இன்னொரு நியூ வேர்ப் படிச்சிருக்கோம், நஹா. ஹம் நதி பர் நஹா ஏங்கே. சில கிராமர் ரூல்ஸ் வந்து இங்கிலீஷ்க்கும் ஹிந்திக்கும் சேமாக இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, we will take bath in ரிவர்னு சொல்ல மாட்டோம், ஆன் ரிவர் தான் சொல்லுவோம். தமிழில் தான் நதியில் குளிப்போம் அப்படின்னு சொல்கிறோம். பட் இங்கிலீஷில் ஆன் தான் சொல்லுவோம். ஸோ ஆனுக்கு என்ன படிச்சிருக்கோம் நம்ம? பர். பர்னா என்ன அர்த்தம்? மேலே, இல்லை மேலே அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ நதி பர் நஹா ஏங்கே. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இது வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் then subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோ போகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை ஈஸியாக பார்த்துக்கலாம். Thank you.